வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் குப்பைமேனி இலையில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோங்க. குப்பைமேனி இலை வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மகத்துவம் குறித்து பல பேருக்கு தெரிவதே கிடையாது. அது ஈஸியாக அப்படியே காணாமலே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காமலே விட்டுருவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாதுங்க மக்களே. நீங்கள் குப்பைமேனி இலையை பயன்படுத்தி மருத்துவ ரீதியாக வந்து பயன்படுத்துனீங்கன்னா அது ஆஸ்துமாவை தீர்க்கக்கூடியதாக இருக்குது. குப்பைமேனி இலைகளினுடைய சாறு மூச்சு குழாய் அழற்சி மற்றும் ஆஸ்துமாவுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. அதனுடைய அந்த குப்பைமேனி இலை சாறு இருக்குங்க இல்லையா, அது கூட நீங்கள் சீரகம் மற்றும் மிளகு சேர்த்து சளிக்கு சிறந்த மருந்தாக எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். அந்த நிமோனியா என்று சொல்லக்கூடிய சளி காய்ச்சல் நோயாளிகளுக்கெல்லாம் குப்பைமேனி இலைகளிலிருந்து எடுக்கப்படக்கூடிய சாறுகள் மூலமாக தான் சிகிச்சையை அளிக்கப்படுது ஆயுர்வேத மருத்துவத்தில். ஸோ இப்போ குப்பைமேனி இலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்க்கு நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். சிறுநீரக கோளாறுகள், மலச்சிக்கல் பிரச்சனை ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கழிவு நீக்க மண்டல வேலைகளை வந்து கரெக்டான வச்சு அந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலைகளினுடைய சாறு சிறுநீர் கழிப்பதில் ஏற்படக்கூடிய அடைப்பு நிலைக்கு, அந்த சிறுநீர் கடுப்பு பிரச்சனைகளுக்கு வந்து சிகிச்சை அளிக்க பயன்படுது. அதே போல் உங்களுக்கு அந்த குப்பைமேனி இலை சாறு வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த சிறுநீர் வந்து உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் அது எல்லாமே வந்து சிறுநீர் வழியாக எந்த விதமான தடையும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் நீங்கள் வந்து சிறுநீர் கழிக்க ஆரம்பிச்சிருவீங்க. கழிவுகள் வந்து உங்களுடைய உடல்கள் வந்து நச்சுகள் வந்து நீக்கம் செய்யப்படும். இப்போ மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து குப்பைமேனி இலையை சாறாக்கி அதனுடன் உப்பு சேர்த்து குடித்து வரும்போது அது ஒரு சிறந்த மலமிளக்கியாக உங்களுக்கு வந்து செயல்படும். இப்போ தினசரி மலம் கழிக்கக்கூடிய வழக்கத்தை வந்து நீங்கள் உண்டாக்கிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே வந்து ஏற்படாது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஒட்டுமொத்த செரிமான மண்டலம், கழிவு நீக்க மண்டலமும் சிறப்பாக செயல்படுவதற்கு சிறுநீரகம், குடல், வயிறு ஆரோக்கியத்தினுடைய அளவு அந்த அளவு வந்து கரெக்டான லெவலில் உங்களுக்கு வந்து கரெக்டாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் குப்பைமேனி இலை சாறு, குப்பைமேனி இலை பயன்படுத்தலாம். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கு குப்பைமேனி இலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குப்பைமேனி இலை சாற்றில் சிறிதளவு வெள்ளை சுண்ணாம்பு கலந்துக்கணும். இந்த கலவையை நீங்கள் வெளிப்புறமாக பாதிக்கப்பட்டக்கூடிய சருமத்தின் மீது தடவுனீங்கன்னா தோல் நோய்கள் வந்து உங்களுக்கு குணமாகும். சொறி சிரங்கு போன்ற நிலையில குப்பைமேனி இலை சாற்றை எடுத்து சருமத்தின் மீது தடவி வந்தீங்கன்னா சிரங்கு வந்து உங்களுக்கு குணமாகும். குப்பைமேனி இலை சாற்றை தேங்காய் எண்ணெய் மற்றும் மஞ்சள் தூளோட கலக்கணும். இந்த கலவையை நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் முறையில் சூடாக்கணும். இதை வந்து சருமத்தின் மீது தடவி அது காயும் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் சுத்தம் செய்யணும். பலவிதமான தோல் பிரச்சனைகளுக்கு இது வந்து உங்களுக்கு நன்மை பயக்கும். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் காயங்கள் மற்றும் வெட்டு காயங்களுக்கு கூட சிகிச்சை அளிக்கிறதுக்கு இந்த குப்பைமேனி இலையை வந்து பயன்படுத்தலாம். ரிங்வாம் பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா குப்பைமேனி இலைகளை பேஸ்ட் செஞ்சு அதில் வந்து சிட்டிகை உப்பு கலந்து இந்த பேஸ்ட்டை வந்து சொறி அல்லது தடிப்புகள் மீது தடவுனீங்கன்னா சருமம் வந்து உங்களுக்கு வந்து குணமாகும். உஷ்ண கொதிப்பால் அவதிப்படுபவர்கள் குப்பைமேனி இலை பசையை வந்து எலுமிச்சை ஜூஸோட கலந்து பூசலாம். இது வந்து உங்களுக்கு உஷ்ண கொதிப்பையும் அடக்கும். அப்போ உங்களுக்கு அந்த உஷ்ண கொதிப்பு, ஸ்கின் டிசீஸ், இந்த அரிப்பு, சொறி, படை, தேமல் இந்த மாதிரி எந்த விதமான தோல் சம்பந்தமான வியாதிகளுமே உங்களுக்கு இருக்காது. அதை க்யூர் பண்ணுறதுக்கு குப்பைமேனி இலைச்சாறை நீங்கள் அங்கே பயன்படுத்தலாம். குடல் புழுக்கள் உங்களுக்கு ஏதாவது இருக்கா பாருங்கள். அது தீர்ந்து போகணும் அப்படின்னா குப்பைமேனி இலையை நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைமேனி இலை வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை அகற்றுவதற்கு உதவக்கூடும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த குடல் புழுக்களை வந்து அது வந்து க்யூர் பண்ணிடும். அப்போ குப்பைமேனி இலைகளை வந்து சாறு எடுத்து அது கூட வந்து நீங்கள் பூண்டு சாறு கலந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை ஒரு பதினைந்து நாட்களுக்கு வந்து நீங்கள் அதிகாலையில் அந்த குப்பைமேனி இலை சாறு எடுத்துக்கணும். அது உங்களுடைய குடல் புழுக்களை வெளியேற்றுவதற்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த கிருமி தொற்றுகளை வந்து குடல்கள் வந்து வெளியேற்றிட்டு எந்த விதமான குடல் சம்பந்தமான பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தாது. குடல் புழுக்களை வந்து நீக்குவதற்கு குப்பைமேனி இலை சாறு உதவிகரமாக இருக்கும். புண்களுக்கும் காயங்களுக்கும் மருந்தாக பயன்படக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய குப்பைமேனி இலை. இப்போ குப்பைமேனி இலைகளினுடைய சாறு வந்து புண்கள் மற்றும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா குப்பைமேனி இலைகளை உலர்த்தி நீங்கள் தூளா தூளாக்கி வச்சுக்கணும். அதை வந்து நீங்கள் தொற்றுக்கள் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸு அதன் மூலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஏதாவது தீ காயங்கள் மற்றும் எரிச்சல் ஏற்பட்டிருக்குன்னா அதை குணப்படுத்துறதுக்கு குப்பைமேனி இலையை வந்து நீங்கள் நசுக்கி காயங்கள் மீது தடவலாம். நச்சு இல்லாத பாம்பு தீண்டுச்சுன்னா வலியை குறைக்கிறதுக்கு இந்த குப்பைமேனி இலைகளை இடித்து சாப்பிடுவது நல்லது. ஸோ இந்த குப்பைமேனி இலை வந்து வலிக்கு நிவாரணம் அளிக்கும். இதே உங்களுக்கு வந்து விஷப்பூச்சி ஏதாவது கடிச்சதுன்னா நீங்கள் குப்பைமேனி இலையை வந்து ஒரு முதலுதவி சிகிச்சை மாதிரி பயன்படுத்தின உடனே அந்த விஷம் ஓரளவுக்கு முறியும். ஆனால் நீங்கள் உடனே மருத்துவமனைக்கு சென்று அதை வந்து சரி பண்ணிக்கணும். குப்பைமேனி இலையை வந்து எடுத்துக்கொண்டோம் சரியாயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ இது வந்து இந்த குப்பைமேனி இலைகளை மஞ்சள் தூள் கலந்து நீங்கள் வந்து பூசுனீங்கன்னா அந்த விஷப்பூச்சி கடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மருத்துவம் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடி வந்து உங்களுக்கு குணமாக ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கீழ்வாதம் ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த கீழ்வாதம் பிரச்சனை சரி பண்ணிக்கிறதுக்குமே குப்பைமேனி இலையை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். குப்பைமேனி இலைகளிலிருந்து சாறு எடுத்து அதில் உப்பு மற்றும் எண்ணெய் கலக்கணும். கீழ்வாதம் சிகிச்சைக்கு இந்த எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். குப்பைமேனி வந்து நரம்பியல், லேட்ரல் ஸ்க்ளீரோசிஸ், சியாட்டிகா மற்றும் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸ் சிகிச்சைகளுக்கு அதுக்கு அந்த அந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது. ஸோ குப்பைமேனியை வந்து இலையை வந்து நீங்கள் இந்த அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.